மீனை சாப்பிட விரும்பும் பெரும்பாலான மக்கள் அதன் தலையை சாப்பிட விரும்புவதில்லை. அதனால் மீன் வாங்கும்போது கடைகளிலேயே அதன் தலையை அகற்றி விடுவார்கள். சிலருக்கு அதன் தலை சாப்பிடுவது நல்லதா கெட்டதா என்று சந்தேகம் இருக்கும். ஆனால் மீனின் உடல் பகுதியை விட அதன் தலை சாப்பிடும்போது ஏராளமான நன்மை கிடைக்கும். மீன் தலையை சாப்பிடுவதால் பல நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக இது ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், விட்டமின் ஏ மற்றும் கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த நல்ல ஒரு உணவாக அமைகிறது. மீனின் தலையை சாப்பிடுவதால நம்ம உடல்ல ஏற்படும் ஆரோக்கிய நன்மைகளை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதய ஆரோக்கியம். மீன் தலையில் அதிக அளவில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. இந்த கொழுப்பு அமிலங்கள் இதய நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்க உதவுகிறது. மூளை ஆரோக்கியம். மீன் தலையில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. இவை மூளை ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. அடிக்கடி மறதியால் அவதிப்படுபவர்கள் கண்டிப்பாக மீன் தலையை தங்களது உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இப்படி செய்தால் மறதி நோய் வராமல் தடுக்கலாம். குறைவான கொழுப்பு. மற்ற இறைச்சி பொருட்களுடன் ஒப்பிடும்போது மீன் தலையில் நிறைவுற்ற கொழுப்பு குறைவாக உள்ளது. எனவே அதை சாப்பிடுவது உங்கள் கொழுப்பின் அளவை அதிகரிக்காது. மன அழுத்தம். மீன் தலையில் நிறைந்துள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மன அழுத்தம், மனசோர்வு போன்ற மனநோய்களிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. நினைவாற்றல் மேம்படுத்துகிறது. ஒமேகா த்ரீ புத்திசாலித்தனத்தை கூர்மைப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் நினைவாற்றலையும் மேம்படுத்துகிறது. சிறுநீரக பிரச்சனை. இன்றைய காலகட்டத்தில் சிறுநீரக கற்களால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. மீன் தலைகளை தவறாமல் சேர்த்து கொண்டால் சிறுநீரக கற்கள் பிரச்சனையிலிருந்து நிவாரணம் பெறலாம். நீரிழிவு நோய். மீன் தலையில் உள்ள பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் காரணமாக நீரிழிவு மற்றும் மூட்டு வலி நோய்களிலிருந்து நமக்கு நன்மை கிடைக்கும். கண் பிரச்சனை. தினமும் மீன் தலையை சாப்பிடுவது கண் தொடர்பான பிரச்சனைகளை தடுக்க பெரிதும் உதவுகிறது. இது லேசான பார்வை இழப்பு மற்றும் இரவு குருட்டுத்தன்மையை போக்க உதவுகிறது.
Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.